வேலெடுத்து காத்து வந்த நந்தகோபனின் விழியழகில் இணையில்லா யசோதை அன்னையின் இவர்களுக்கு புதல்வனாகி வளர்ந்த கண்ணனே, இவர்களுக்கு புதல்வனாகி வளர்ந்த கண்ணனே. இவன் கரிய நிறம் கொண்டவனாம், சிங்க நடை பயில்பவனாம், சிவந்த விழி அழகுடையும் சூரியனை போன்றவனாம், பிரகாசமான கொஞ்சு முகத்துடையவனாம். நாராயணன் அம்சமான நமது கண்ணனாம், நாராயணன் அம்சமான நமது கண்ணனாம். அருள் தரவே இருக்கின்றான், எழுந்து வாருங்கள், இங்கே விரைந்து வாருங்கள். இவ்வுலகம் நம்மை என்றும் வாழ்த்துமே, இவன் புகழை பாட பாட நம்மை வாழ்த்துமே. நம் அன்னை அழைக்கின்றாள் ஓடி வாருங்கள், ஆண்டாள் அன்னை இங்கே பாடி அழைக்கிறாள், ஓடி வாருங்கள். இவன் புகழை பாட உலகமெல்லாம் நம்மை வாழ்த்துமே, நம்மை வாழ்த்துமே, நம்மை வாழ்த்துமே.